கேரளால உள்ள வயநாடுல ஏற்பட்ட நிலச்சரிவு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கேரளாவில் இப்போ என்ன சீசன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். இப்போ வந்து அங்கே அதிகமாக மழை விழுகிற சீசன் தான். இதனால தான் கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா மணல்லலாம் வந்து பயங்கரமாக ஈரப்பதம் வந்து ஏற்பட வந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல ஜூலை இருபத்தொம்போதாம் தேதி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் விடாம கண்டினியூஸா மழை பெஞ்சிட்டே இருந்திருக்குங்க. மழைனா சாதாரண மழை இல்லை, ஐநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமாக வந்து மழை வந்து விழுந்திருக்கு. இந்த மாதிரி ரொம்ப அதிகமாக மழை விழுந்தவுடனே இன்னுமே மண்ணோட கண்டிஷன் ரொம்ப மோசமாக வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் வந்து இவ்வளோ பெரிய ஒரு நிலச்சரிவு வந்து கேரளால வந்து ஏற்பட்டிருக்குங்க. இந்த ஒரு நிலச்சரிவுனால கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கும் மேல வந்து உயிரிழந்துட்டாங்க. இது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து உயிருக்கு வந்து போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம்தான் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கு. உண்மையிலே இந்த அளவு நிலச்சரிவு ஏற்பட்டதுக்கான காரணம் என்னன்னா, ஒண்ணு ஃபர்ஸ்ட் இயற்கை, இன்னொன்னு மனிதர்களோட தவறுகள் தாங்க. இதனாலதான் இந்த அளவுக்கு ஒரு மோசமான சுச்சுவேஷன் அங்க வந்து வந்திருக்கு. என்னன்னா, கேரளால நிறைய இடம் டூரிஸ்ட் பிளேஸா இருக்கறனால மக்கள் வந்து இங்க வந்தா கம்ஃபர்டபுளா தங்கணும், அவங்க வந்தா கம்ஃபர்டபுளா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி அங்க நிறைய ஹோட்டல்ஸு, நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வந்து அதிகமா வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பண்ணனாலதான் இவ்வளோ தூரம் நிலச்சரிவு வந்து ரொம்ப மோசமா வந்து ஏற்பட்டிருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி கேரளா மாதிரி இடங்கள்லாம் வந்து மலை பிரதேசங்களா வந்து இருக்கு, சுத்தி கடல் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கும்போது அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகப்படுத்தும் போது இன்னும் இது ஒரு பெரிய பிரச்சனையா வந்து மாறுது. அதனால இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னா இயற்கை எப்படி இருக்கோ அதை அப்படியே போய் ரசிக்கணும். அந்த இயற்கையை ரசிக்கணும் அப்படின்றதுக்காண்டி இன்னும் நிறைய விஷயங்களை எக்ஸ்ட்ரா வந்து பண்ணும்போது அதுதான் ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸா வந்து மாறிடுது. அதனால இனிமேலாவது கேரளால இந்த மாதிரி புது புது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து கொண்டு வராம உள்ளது உள்ளபடி அப்படியே ஃபாலோ பண்ணி போனாங்க அப்படின்னா ரொம்ப வந்து நல்லா வந்து இருக்குங்க. ஏன்னா இயற்கையை பொறுத்த வரைக்கும் அது எப்படி இருக்கோ அதை அப்படியே என்ஜாய் பண்ணி ஃபாலோ பண்ணி போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இயற்கையை நம்ம நல்லா பார்த்துக்கிற வரைக்கும் நம்மளும் அது நல்லா பார்த்துக்கும். ஆனால் இயற்கையை நம்ம நோண்ட ஆரம்பிச்சு அதுக்கு வந்து பல விஷயங்களை பண்ணோம் அப்படின்னா அதுவும் நம்மளை வந்து நோண்ட ஆரம்பிச்சிரும். இது மாதிரி ஒரு விஷயம்தான் இப்போ கேரளாவில் வந்து நடந்திருக்கு. அதுவும் கேரளாவில் நிலச்சரிவு ஏற்பட்டதை விட அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட டைமிங் தான் எல்லாத்துக்குமே பெரிய பிரச்சனையா வந்து மாறிடுச்சுங்க. ஏன்னா இந்த நிலச்சரிவு மத்தியான டைமிங்ல நடந்திருந்தா கூட இந்த அளவுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. எல்லாருமே தூங்குற டைம் அதிகாலை நேரத்துல ரெண்டு டு நாலு அந்த சமயத்துல தான் இந்த ஒரு நிலச்சரிவு வந்து ஏற்பட்டிருக்கு. இதனாலதான் நிறைய பேர் வந்து இந்த ஒரு பிரச்சனையில இருந்து தப்பிக்கவே முடியாம நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இவ்வளோ உயிர் வந்து போயிருக்கு. அதனால இந்த ஒரு விஷயத்த பாடமா எடுத்து நம்ம நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கைகளை வந்து எடுக்கணுமோ அதை எடுத்தால் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு இது மாதிரி பிரச்சனை ஒரு பக்கம் வந்துக்கிட்டே போட்டோம், நம்ம பண்ணுறதை பண்ணிகிட்டே போவோம்னு சொல்லி நாளுக்கு நாள் நம்ம தவறுகள் பண்ணிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி பிரச்சனைகள் இன்னும் கண்டினியூ ஆக தான் வந்து செய்யும். எப்படியாவது வயநாட்டில் நிலைமை மாறி பழைய மாதிரி வயநாடு திரும்பணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.